அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா தச்சு இன்ஜினியர் காலேஜில் பார்த்தீங்கன்னா வேளாண் திருவிழா நடத்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் முட்டை கடைகளில் கொண்டு வந்துருந்தாங்க. வாங்க இந்த வீடியோவில் பார்க்கல என்னென்ன வகையான முட்டை கடைகள் கொண்டு வந்துக்கிறாங்கன்னு. அப்படியே இந்த கடை பாருங்களேன், எவ்வளோ முரட்டனமாக இருக்குது, நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது. இது வேறு நம்மளை முட்டை வரும் போல இருக்குது. பார்க்குற பார்வை பார்த்தா முட்டை வந்துருச்சு.
அடிச்சிருந்துச்சுன்னா தெரியும். ரோட்லயே கடைசியா இருக்கிறேன். ஆமா, அந்த கடைசியில நின்றுருக்கேன். நீ நின்னுட்டு இருக்கையில அப்பலையா அப்ப சொல்றேன். இப்ப எங்க இருக்கேன்னு எனக்கு தெரியாது.
அப்படி இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலர் கடை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளையும் ப்ரௌன் கலந்த மாதிரி இருக்கிற ஒரு கடை. இந்த வெள்ளை கலர் கடை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது, லட்சணமாக இருக்குது. ஆனால் கண்ணு ஒரு சைடு மட்டும் பிளாக் கலரில் இருக்குது. அப்படி இங்கே பாருங்கள், நான் இந்த கருப்பு கலர் கடை எவ்வளோ அழகாக இருக்குது. அதே மாதிரி இந்த வெள்ளை கலர் கடை எவ்வளோ அழகாக லட்சணமாக இருக்குது. இந்த ரெண்டு கடை பெருசாக கொம்பு இருக்குது. ஆனால் அங்கே ஒரு கட்டிக்கிற கடைக்கு மட்டும் கொம்பு பெருசாக இல்லை. பாருங்க எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்களேன் இந்த கடை. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி கடை இருக்குது. அப்புறம் கொம்பு வளர்ற போல இருக்குது. கொம்புக்கு வேறு துண்டை கட்டிக்கிறாங்க. இந்த கடாவை பார்த்தா போன வருஷம் பார்த்த மாதிரி இருக்குது. போன வருஷம் இதே கடை தாங்க பிடிச்சி வந்துருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். கண்ணு மட்டும் பிளாக் கலர் இருக்கிற மாதிரி பியூர் ஒயிட்டாக இருக்குது. ஒரு கண்ணு பிளாக் கலரில் இருக்குது பாருங்களேன். மூக்கு கண்ணு மட்டும் பிளாக் கலரில்.
டேய் அது நாளடா கதிர்ரா.
அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக் கலரில் ஒரு கடை இருக்குது. அங்கங்கே மட்டும் வெள்ளை வெள்ளையாக இருக்குது. ஒரே ஒரு கயிறு தான் போட்டு கட்டிக்கிறாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கடாக்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து கலர் பொடி போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா? கலர் கோல பொடி போட்டுருக்குறாங்க, நல்லா சிவப்பு கலரில்.
சரியாக 10 மணிக்கு துவங்கும் என்பதை கல்லூரி சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.